ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் செக்டார் கம்பெனிலேருந்து தான் வந்து 500 Assistant வேக்கண்ட்டை தான் நம்ம பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு ஹியூஜ் வேக்கண்ட் தான், ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு leading public sector general insurance company அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது அதாவது பிஎஸ்யூ கம்பெனி, அதாவது மத்திய அரசோட ஒரு கம்பெனி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 2/8/2025லேருந்து 17/8/2025 வரை சொல்லியிருக்காங்க. டயர் 1 எக்ஸாம்ஸ், டயர் 2 எக்ஸாம்ஸ்லாம் என்னைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கால் லெட்டர் வந்து 7 டேஸ்க்கு முன்னாடி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக 500 வேக்கண்ட் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோட் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ஆஃப்லைன் மோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதில் எந்த இது ஆக்சுவலாக வந்து 500ங்கிறது இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு வேக்கண்ட்டாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க, கேட்டகரி வைஸ் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஸ்டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேட்டில் தான் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும், அந்த ஸ்டேட்டில் தான் உங்களுக்கு வேலையும் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து டோட்டலாக தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும்போது டோட்டலாக வந்து கேட்டகரி வைஸ் பிரித்து 37 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்கிற ஒரு 5ஓட சேர்த்து டோட்டலாக 42 வேக்கண்ட் இருக்கும். இந்த 42 வேக்கண்ட் தான் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பிரித்து கொடுத்தாங்க. இது வந்து ஹியூஜ் வேக்கண்ட் தான். ஸோ 40,000 சேலரி இருக்கிற மாதிரி வேக்கண்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாரும் எக்ஸாம் எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல், அதாவது இந்தியாவாக இருக்கணும், இல்லை நேபாளாக இருக்கணும், பூட்டானாக இருக்கணும், அவங்க தான் அப்ளை பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன்ஸை பார்த்தீங்கன்னா 21 வயசுலேருந்து 30 வயசு வரை இருக்கணும். ஆஸ் ஆன் டேட் 31/7/2025 வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அப்பர் லிமிட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிஸாக இருந்தால் 5 இயர்ஸும், ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸு, நெக்ஸ்ட் வந்துட்டு பர்சன் வித் பெஞ்ச் மார்க், அதாவது டிஃபரண்டபிள் பர்சன்ஸாக இருந்தால் 10 இயர்ஸ் வந்துட்டு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் அல்லது வந்துட்டு டிசபிள் எக்ஸ் சர்வீஸ் மேனஸாக இருந்தால் 45 ஏஜ் வரை எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விடோ அல்லது டிவோர்ஸ்டு உமன்ஸாக இருந்தால் வந்துட்டு 5 இயர்ஸ் வந்துட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே வந்துட்டு இந்த ஓரியன்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களா இருந்தால் 5 இயர்ஸ் வந்துட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. இது எல்லாமே அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது எனி டிகிரி குவாலிஃபிகேஷன் எந்த ட்ரேட் வேணால் முடிச்சிருங்க, அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இதே வந்துட்டு 10th 11th 12th வந்து இங்கிலீஷ் வந்து ஒரு சப்ஜெக்ட்ஸாக படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த ஸ்டேட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதோட ரீஜன் லாங்குவேஜஸ் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு பேசுறதுக்கு எழுதுறதுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எக்ஸாமினேஷன் செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டயர் 1ல் வந்துட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதான் அதோட சிலபஸை பார்த்துக்கோங்க. 60 மினிட்ஸில் வந்துட்டு 100 கொஷின்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்னு சொல்லிட்டாங்க.
இதோட சிலபஸ் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா 2 ஹவர்ஸ், அதாவது 120 மினிட்ஸில் 200 கொஷின்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெனால்ட்டி, அதாவது வந்து ரிடியூஸ் மார்க் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கொஷின்ஸ் நீங்கள் எழுதி அது தப்பாயிடுச்சு அப்படின்னா 1/4 ரெடியூஸ் மார்க் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுன்னு வைப்பாங்க. அதாவது தமிழ்நாட்டுனா தமிழ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது கம்பல்சரியாக இருக்கும். ஆனால் ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டு வந்துட்டு உங்களோட ஸ்கோரிங்கில் வராது. பட் ஆனால் மேண்டரியாக நீங்கள் வந்துட்டு கிளியர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்துட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுங்கிறத இதில் கொடுத்துருக்குறாங்க. இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் பாஸ் பண்ணி எக்ஸாம் அதாவது ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதுவும் இல்லை. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, நாகர்கோயில், தஞ்சாவூர், விருதுநகர் இந்த ஏரியாவில் எழுதியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயும் எக்ஸாமினேஷனில் வந்துட்டு ஃபேஸ் 2 சென்டர் வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் எழுதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மெயின் எக்ஸாமினேஷன். இதே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கால் லெட்டர் இல்லாமல் எக்ஸாம் போக முடியாது அப்படிங்கிறத அந்த பேராவில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. கால் லெட்டர் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதே வந்து ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SC, ST, PWD, ex service மேனுக்கெலாம் 100 ருபீஸும், இதே மற்ற எல்லா கேண்டிடேட்டுக்கும் 850 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் சொல்லியிருக்கிறாங்க. அதுலேயும் மெயினாக வந்து என்னென்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கேன் காப்பி எதெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா photograph, signature, left thumb impression, அதாவது உங்களோட ஃபோட்டோ சிக்னேச்சர் நம்ம நார்மலாக வந்துட்டு எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் பண்ணுறது தான். இதே வந்துட்டு இடது கை பெருவிரல் ரேகை அதை வந்துட்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பேப்பரில் வந்துட்டு இங்க் வச்சு அதையும் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும் ஸ்கேன் பண்ணி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன். இது எல்லா அதாவது லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷனும் ஹேண்ட் ரிட்டன் அந்த டிக்ளரேஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் மோஸ்ட்டாக எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் கேட்பாங்க. ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல எழுதி அதை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஐ அப்படின்னு போட்டு உங்கள் name, hereby declare that all the information submitted by me in the application form is correct, true and valid அப்படின்னு போட்டு I will present the supporting documents as and when required அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதை ஃபுல்லாக போட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். எழுதிட்டு நடுவில் உங்கள் பேர் எழுதிட்டு ஸ்கேன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது சிக்னேச்சர் நீங்கள் போடும்போது வந்துட்டு அந்த இடத்துல கேபிட்டல் லெட்டர் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மெயினாக இதில் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட். அப்போ வந்துட்டு debit card, credit card, internet banking இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மொபைல் வாலெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கேஷ் கார்டு எதுவாக இருந்தாலும். பட் ஆனால் இன்டர்நெட் பேங்கிங் தான் ரொம்ப செக்யூராக இருக்கும். ஸோ அதனால் ஃபெயிலியர் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி. ஸோ அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோகிராஃப் வந்து 20 KB to 50 கேபியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 KB to 20 கேபின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் பார்த்தீங்கன்னா 20 to 50 KB வரை இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் மெயினாக இதில் சொன்னதெல்லாம். Photography, signature, left thumb impression, hand written, இது இல்லாமல் வந்துட்டு உங்கள் அப்ளிகேஷன் வந்துட்டு சப்மிட் பண்ண முடியாது அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மெயினானது என்னென்னா இதோட சேலரி. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் பேஸ் வந்துட்டு 22 அது மாதிரியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் இன்ஹேண்ட் உங்களுக்கு கைக்கு வர்றது வந்துட்டு மந்த்லி வந்துட்டு 40K வந்து, அதாவது 40,000 சேலரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இனிஷியல் ஸ்டேஜில் வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ஹியூஜ் வேக்கண்ட் தான். மோஸ்ட்டாக எல்லாரும் அப்ளை பண்ணுறதுக்கே நம்மளும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கும். இதில் காம்படிஷன் ரொம்ப கம்மியானது தான். நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. சேலரி ரொம்ப இது. அதே நேரத்தில் தமிழ் எலிஜிபிலிட்டி, அதாவது உங்களுக்கு லோக்கல் ரீஜனல் லாங்குவேஜ் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறதால மோஸ்ட்டாக வந்துட்டு இதில் இது எல்லாமே தெரிஞ்சு அப்ளை பண்ணுறவங்க ரொம்ப கம்மி பேர் தான் இருப்பாங்க. ஸோ அப்ளை பண்ணிவிடுங்க. அதை இதில் ஏதாவது டவுட் அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனையும் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வச்சுருக்கோம். படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.